சினிமா போதை, அது அப்படி தான் சொல்லணும். அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எந்த நடிகையாக இருந்தாலும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் பீக்கில் இருப்பாங்க. அப்புறம் அந்த மார்க்கெட் போயிடும். போனோன்னே அவங்களால வீட்டில் உட்கார முடியாது. வீட்டில் உட்காருவாங்க, டிவி பார்ப்பாங்க, அப்படியே ரிமோட்டை போட்டு அமுக்கி அமுக்கி பார்ப்பாங்க. கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட ஜோடி போட்டு அப்படி அப்படியே ஆடிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வடிவேலுவோட டூயட் பாட வந்துட்டாங்க. வாஜி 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஜினியோட டூயட் பாடிட்டு சேயா வந்து வடிவேலுவோட நடிக்கலையா, 1 crore மாச சம்பளம் அப்படின்பாங்க. படத்துக்கே அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. ஓகே வடிவேலு வா, ஓகே நான் ரெடி அப்படின்னு வந்துடுவாங்க. ரஜினிகாந்த் படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜென்ஸ் ஒரு 5 பேர் நிற்பாங்க, இந்த பக்கம் லேடிஸ் ஒரு 5 பேர் நிற்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க்கெட் இழந்தவங்களா இருப்பாங்க. குஷ்பு பெரிய ஹீரோயினாக வந்தபோது கோயிலே கட்டினாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கே கோயில் கட்டினாங்கன்னு தெரில. ஒருவேளை கூகுளில் சர்ச் பண்ணால் குஷ்பு கோயிலை கொண்டு போய் காமிக்குமோ என்னமோ. எல்லாருமே நம்ம மலையில் கொடை பிடிச்சிட்டு போவோம், அது நினையக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. சாதாரணமான ஒரு ஈவினிங் நேரத்தில் எதுக்கு கொடை? பக்கத்தில் இருக்கிற பையன்கிட்ட அப்படின்னு சும்மா லைட்டாக அப்படி மூஞ்சியில் கை வைப்பாங்க. வச்சோன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே மேடம் மேடம் என்ன மேடம் என்ன மேடம் மேடம் என்ன ஆயிடுவாங்க, மேடம் அப்படியே கரைஞ்சி போயிடுவாங்களா? ஒரு அம்மாவாக இருக்கும், அதை வந்து அம்மா அம்மா மம்மி மம்மி அப்படின்வாங்க.
ஏன் சார் பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறாங்களா?
உடனே அவங்க வருவாங்க. ஆமாம், ஒரு பாதுகாப்புக்காண்டி.
பாதுகாப்புக்காக.
இவங்ககிட்ட இருந்து தான் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு தேவை. புரியுதா உனக்கு? ஐயோ இப்படி செய்யலாமா ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை அப்படின்னு கட் கட் ஓகேம்மா அப்படின்னோடனே ஏய் ஆமாம் ஆமாம் மேடம் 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 சேர் போடு அப்படின்வாங்க. டக்குன்னு கால் மேலே காலை தூக்கி போடுவாங்க. சந்தோஷமாக சிரித்து நடிக்கணுன்ற ஒரு சீன் இருக்கும். டேரக்டர் சொல்லுவார், மேடம் சிரிங்க அப்படின்னுவார். இவங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, ஆ அப்படின்னுவான். மேடம் கொஞ்சம் நல்லா சிரிங்க மேடம் ஆ அப்படின்னு. அவங்க மைண்டில் என்ன ஒன்றா, நான் காடை பிரியாணி கேட்டேன்ல, நீ கொடுக்க மாட்டேன்ட்டே இல்லை, எங்கே இருக்கணும்? யார்? கார்த்திக்கு. அதாவது வந்து இன்றைக்கி நடிக்க போக முடியாது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால் அவருக்கு லீவ் வேணும். அண்ணா என்ன சொல்லுவார், ப்ரொடியூசர் சொல்லுவார், லீவ் வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அடிக்கடி லீவ் கிட்ட திட்டுவாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுவார், பானுப்பிரியாட்ட கூப்பிட்டு சொல்லுவார், இன்றைக்கி எனக்கு நான் வர முடியாது ஷூட்டிங்க்கு, அதனால் நீனும் வர முடியாதுன்னு சொல்லு.
சார் இப்போ நம்ம ரொம்ப ரசித்து கொண்டாடின ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து இப்போ வேற வேற கேரக்டர்ல இப்போ சின்ன சின்ன படங்கள்ல வந்து பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம இளைய தளபதி அவங்களோட ரொம்ப ஃபேமஸான பூவே உனக்காக அந்த படத்துல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹீரோயின் தான் சங்கீதா. அவங்க இப்போ காளிதாஸ் 2 படத்துல வந்து சின்ன தளபதி கூட வந்து சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. ஸோ சங்கீதா அவங்கள பத்தி சொல்லுங்க சார்.
சின்ன தளபதியோட வந்து சங்கீதா பேர் பண்ணி நடிக்கிறாங்களா?
இல்லை, அதுல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறேன்.
ஓ, முக்கியமான கேரக்டர் அம்மா கேரக்டரா?
இல்லை, இன்னும் கேரக்டர்னு ரிவீல் பண்ணல.
என்ன அம்மா கேரக்டர் தான் இருக்கும், அம்மா கேரக்டர் தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்?
ஆனா அந்த லுக் போஸ்டர் பார்க்கும்போது நார்மலா ஒரு கேரக்டர் மாதிரி தெரிஞ்சிச்சு.
இல்லை நார்மலான கேரக்டர்னா ஹீரோயின் கேரக்டரா?
ஹீரோயின் கேரக்டரா இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ வாய்ப்பு இல்லை. அப்போ அம்மா கேரக்டர் தான் இருக்கும். ஏன்னா இந்த மார்க்கெட்டில் இந்த நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க, சும்மாவும் இருக்க முடியாது அவங்களால வந்து. அதாவது வந்து ஆரம்பத்தில் பாப்புலராக இருக்கும்போது எல்லா படங்களும் நடிச்சுட்டே இருப்பாங்க. வர்ற படமெல்லாம் எதுவுமே விட மாட்டாங்க. வர்ற படத்தெல்லாம் சம்பளம் வாங்கி போட்டு கல்லா கட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போ ஹீரோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரஜினிகாந்த் 50 வருஷம் இருக்கார், கமலஹாசன் 60 வருஷத்துக்கு மேலே இருக்கார், விஜய் அஜித்தெல்லாம் ஒரு 35 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க, தனுஷ் சிம்புவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. இப்படி ஹீரோவுடைய லைஃப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப லாங்காக இருக்கும் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும், நம்ம சவுத் இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சீசனுக்கும் ஒரு ஹீரோயின் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பூவே பூச்சூடவா வந்தபோது நதியா வந்து பெருசாக பேசப்பட்டாங்க. நதியாவோட தோடு, நதியா வைக்கிற பொட்டு, நதியா வைக்கிற சேலை, என்னென்னமோ பேசினாங்க. நதியா நதியா நதியான்னு பேசினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குஷ்பு வந்தாங்க. குஷ்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷம் 16ல எல்லாம் குஷ்பு நடிக்கும்போது, அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்கள் குஷ்பு பெரிய ஹீரோயினாக வந்தபோது குஷ்புக்கு கோயிலே கட்டினாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கே கோயில் கட்டினாங்கன்னு தெரில. ஆனால் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க குஷ்பு கோயில் கட்டியிருக்காங்க, குஷ்பு கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் குஷ்பு கோயில் எங்கே கட்டினாங்கன்னு இது வரைக்கும் கண்ணில் காட்டவும் இல்லை.
கண்ணுல காட்டுங்கடா அப்படின்னு.
எங்கே அப்படி ஒரு கோயில் இருக்குன்னு தெரில. ஒருவேளை கூகுளில் சர்ச் பண்ணால் கூகுளில் வந்து பல விஷயங்களை காமிக்குது, தப்பாகவும் காமிக்கும். ஒருவேளை கூகுளில் சர்ச் பண்ணால் குஷ்பு கோயிலை கொண்டு போய் காமிக்குமோ என்னமோ தெரில. புரியுது உங்களுக்கு? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகைகள் ஒரு காலத்தில் பெருசாக மார்க்கெட்டில் வரும்போது, அந்த நடிகைகளுக்கு ஒரு மார்க்கெட் வரும்போது அவங்க வந்து எப்போவுமே பிஸியாக இருப்பாங்க, தொடர்ந்து பிஸியாக இருப்பாங்க. அந்த குஷ்பு மாதிரியான நடிகைகள், இன்னும் பல நடிகைகள், எல்லா நடிகையும் சொல்லுவாங்க, ராதிகா, அம்பிகா, ராதா எல்லாம் இப்போ ஃபீல்ட் அவுட் ஆனவங்கள, சரிதா, அப்புறம் பார்த்திங்கன்னா ரேவதி. இப்போ ரேவதி எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெள்ளை முடியாக விட்டு சன்னியாசி மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதாவது வந்து அக்கா கேரக்டரும் போச்சு, அம்மா கேரக்டரும் போச்சு, மாமியார் கேரக்டரும் போச்சு, பாட்டி கேரக்டர் ரெடியாக இருக்கேன் நான், என்னை கூப்பிடுங்கன்னு அர்த்தம் அதுக்கு. புரியுது உங்களுக்கு? ஏதாவது பாட்டி கேரக்டர் இருந்தால் என்னை கூப்பிடுங்க. பார்த்தீங்களா இப்போ ரேவதியை சமீபத்தில் பார்த்தீங்களா, பல காணொலிகளில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஃபுல்லாக நிறச்ச முடியோடு அப்படியே க்ளீனாக வந்தாவாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, இதுக்கு அதுதான் அர்த்தமா சார்?
அதான் அர்த்தம். பாட்டி கேரக்டர் இருந்தால் என்னை கூப்பிடுங்க, நான் ரெடி, நான் பாருங்கள் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம்.
அது சினிமா லாங்குவேஜ் போல சார்.
சிக்னல் கொடுக்குறாங்க, சினிமா லாங்குவேஜ் சிக்னல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்களால சும்மா இருக்க முடியாது, பிஸியாக இருந்துட்டு சும்மா இருக்க முடியாது. பிஸியாக இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி போய் ஜாலியாக கால் மேலே கால் போட்டு உட்காந்துப்பாங்க. டக்குன்னு ஒருத்தன் வருவான், ஆப்பிள் ஜூஸ்னுவான். இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு டச்சப்புக்கு ஒருத்தர் வச்சுருப்பாங்க, கொடை பிடிக்கிறதுக்கு ஒருத்தர் வச்சுருப்பாங்க. அதுக்கு அதாவது வந்து மழை பெய்கிற காலத்தில் வந்து ஒருத்தர் வந்து கொடை பிடிச்சிட்டு போனால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. இல்லைன்னா வந்து நல்ல வெயில் காலத்தில் ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு போனால் நியாயம் இருக்குது. அதாவது வந்து சாதாரணமான சீசனாக இருக்கும். நைட்டில் வந்து 7:30 8 மணிக்கு நடந்து போவாங்க. மேடம் ஷார்ட் ரெடி அப்படின்னோடனே சும்மா ஒரு அரை பர்லாங் நடந்து போகணும். உடனே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தன் ஒரு எடுபடியாக ஒருத்தன் வச்சுருப்பாங்க. அவங்க டக்குன்னு கொடையை விரிப்பாங்க, அப்படியே கூடவே கூடவே வருவாங்க. எதுக்கு வராங்கன்னு தெரில, ஏன் வராங்கன்னு தெரில. அந்த வெயிலில் ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு போகிறார் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்குன்னா அவங்க வந்து வேர்க்கக்கூடாது, மேக்கப் கலைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு நியாயமான காரணம் இருக்குது. இப்போ மழையில் கொடை பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே நம்ம மழையில் கொடை பிடிச்சிட்டு போவோம், அது நினையிறக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. சாதாரணமான ஒரு ஈவினிங் நேரத்தில் எதுக்கு கொடை, என்ன நடக்க போகுது, ஒன்றுமே நடக்காது. ஆனால் அதுக்கு ஒரு கொடை இருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி வந்து ஷார்ட்டு முடிச்சுட்டு வந்தோன்னே அப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துப்பாங்க. உட்காந்தோன்னே பக்கத்தில் இருக்கிற பையன்ட்ட அப்படின்னு சும்மா லைட்டாக அப்படி மூஞ்சியில் கை வைப்பாங்க. வச்சோன்னே அவன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே மேடம் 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 என்ன மேடம், என்ன மேடம், மேடம் என்ன ஆயிடுவாங்க, மேடம் அப்படியே கரைஞ்சு போயிடுவாங்களா என்ன ஆகுது? உடனே அப்படி ஒருத்தர் ஜால்ரா கூட வச்சுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? காஸ்டியூமர் ஒருத்தர் கூட வச்சுருப்பாங்க, மேனேஜருங்கிற பேரில் ஒருத்தர் கூட வச்சுருப்பாங்க. இவங்க எல்லாருமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருப்பாங்க. இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோயினுக்கும் அவங்க அம்மா வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லா ஹீரோயினுக்கும் ஒரு அம்மா வருவாங்க. ஒருவேளை ஹீரோயினுக்கு அம்மாவே இல்லைனாலும் ஒரு வாடகைக்கு ஒரு அம்மாவை கூப்பிட்டு வந்து வச்சுப்பாங்க, எங்கள் அம்மா அப்படின்வாங்க. நிறைய பேர் அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோயின் வச்சுருந்தாங்க. ஒரிஜினல் அம்மாவான்னு துருவி துருவி விசாரித்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அம்மாவாகவே இருக்காது. அது ஏதோ ஒரு அம்மாவாக இருக்கும். அதை வந்து அம்மா அம்மா மம்மி மம்மி அப்படின்வாங்க.
ஏன் சார் பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறாங்களா?
உடனே அவங்க வருவாங்க. ஆமாம், ஒரு பாதுகாப்புக்காண்டி.
பாதுகாப்புக்காக
இவங்ககிட்ட இருந்து தான் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு தேவை, புரியுதா உனக்கு? ஆனால் இவங்க பாதுகாப்புக்கு வச்சுக்கிறாங்க, ஏன்னு தெரில. அப்புறம் ஆப்பிள் ஜூஸ் கிடைக்கும், அப்புறம் உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், இளநீ கிடைக்கும். அப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லி விடுவாங்க, இந்த மெஸ்ஸில் போய் இந்த மீன் வறுவல் வாங்கிட்டு வாங்க, அந்த குப்புசாமி மெஸ்ஸில் அந்த வஞ்சர மீன் வந்து தேங்காய் எண்ணெயில் வறுத்துருப்பாங்க, அதை வாங்கிட்டு வாங்க. அதுக்கு ஒரு ஆள் தனியாக வச்சுருக்கணும் இவங்க கேட்குறதுக்கெல்லாம். புரியுதா உங்களுக்கு?
அந்த மெஸ்ல கிடைக்கலனா சார்
ஆமாம், இல்லை அந்த மெஸ்ஸில் கிடைக்குங்கிறது இவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அது என்ன டைமிங் சொல்லுவாங்க, நீ 12:30க்குள்ளே போகலைன்னா தீந்துருண்டா, 12:30க்குள்ளே போயிரு அப்படின்வாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த ஆள், அதுக்கு ஒரு ஆள், அவங்க நம்ம ப்ரொடக்ஷனில் ஒரு ஆள் வச்சுருக்கணும். அந்த ஆமாம் டைம் ஒரு ஆள் அந்த டயத்துக்குள்ளே போயிருன்னுவாங்க.
ஒரு டைம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்லுவாங்க, வரும்போது ஒரு காடை பிரியாணி ஒன்று வாங்கிட்டு வந்துரு அப்படின்வாங்க. அந்த காடை பிரியாணி எங்கே கிடைக்கும்? அதாவது வந்து இந்த வஞ்சர மீன் வந்து கோடம்பாக்கத்தில் வளத்துருவாக்கத்தில் கிடைக்கும்னா, இந்த காடை பிரியாணி வந்து சேப்பாக்கத்தில் ஒரு இடத்துல கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ அப்படியே போன எறா ஃப்ரை வந்து அந்த பெசன்ட் நகரில் ஒரு சின்ன குடிசையில் ஒரு பொம்பளை போட்டுக்கிட்டு இருப்பா, நமக்கே தெரியாது. எங்கள் இப்போ தான் கூகுள் வந்து இப்போ தான் வந்து அதாவது யூடியூப்லாம் வந்து சோஷியல் மீடியாலாம் பிரபலமானோன்னே இப்போ பல விஷயங்கள், அதாவது சுந்தரி அக்கா கடைன்னு ஒரு அம்மா சும்மா மீன் விற்றுட்டு இருந்துச்சு ரோட்டில் ஒரு பெட்டி கடையை போட்டு. அந்த கடையில் அந்த அம்மா வந்து தேக்ஸாவில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வடித்த சாதத்தை அள்ளி அள்ளி போடுது. புரியுது உங்களுக்கு? இவங்கெல்லாம் வந்து அதை போய் சுந்தரி அக்கா கடை, சுந்தரி அக்கா கடை, சுந்தரி அக்கா கடைன்னு பெருசு பண்ணி விட்டாங்க. ஆக்கி அந்த அம்மா பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பெரிய பெரிய பில்டிங்கில் ஏசி போட்டு பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போட்டுருச்சு, செட்டில் ஆயிடுச்சு. இப்போ அதாவது யூடியூப் வந்ததுக்கப்புறம் நிறைய அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. அது மாதிரி இவங்கெல்லாம் இப்போ இந்த யூடியூப்லாம் வந்து இப்படி பிரபலமாக இந்த இடத்துல இங்கே கிடைக்கும். அதாவது வந்து பெசன்ட் நகரில் ஒருத்தர் வந்து மோர் தாத்தான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மோர் விற்பார். அவர் மோர் எல்லாரும் கொடுக்குற மோர் தான். அந்த மோரில் வந்து பூந்தியை கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு கொடுப்பாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதை குடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. எங்கே எது அதாவது வந்து அண்ணா நகர் போனீங்கன்னா நீங்கள் அதுவும் சாட்டர்டே ஃப்ரைடே சண்டே எல்லாம் போனீங்கன்னா அதாவது வந்து நூற்றுக்கணக்கான பேர் வண்டியில் பிரியாணி போடுறாங்க. ஒருத்தன் தையலை பிரியாணின்னா, ஒருத்தன் முபாரக் பிரியாணின்னா, ஒருத்தன் வந்து சாக்லேட் பிரியாணிங்கிறான். சாக்லேட் பிரியாணி என்னடான்னு புதுசாக போய் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து சிக்கன் லெக் பீஸு எல்லாமே பிரியாணி இருக்குமா, அதில் ஒரு நடுவில் ஒரு சாக்லேட் வச்சு கொடுப்பானோ, 5 ஸ்டார் சாக்லேட்டு. சாப்பிட்டு அதை எடுத்து உரிச்சு திங்கணும்.
இவ்வளோ
எப்படி எப்படியோ தினுசு தினுசாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
விவரங்களும் வந்து அந்த ஹீரோயினி அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து எல்லாருக்கும் தெரியுது. இது வந்து 80கள்லேயே அந்த ஹீரோயின் தெரியும், 70கள்லேயே அந்த ஹீரோயின் தெரியும். எப்படி தெரியும்? அவங்க தான் அன்றைக்கி சோஷியல் மீடியாவே இருந்திருக்காங்க. ஒரு சோஷியல் மீடியா இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்குதோ அதெல்லாம் ஒரு ஹீரோயின் பார்ப்பாங்க, அத்தனையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே அதெல்லாம் பிரித்து வச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் மீறி சில ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அதாவது வந்து அந்த சாப்பாடு வாங்குகிற பையன்ட்டு சொல்லுவாங்க, இப்போ ஒரு 10 காடை பிரியாணி வாங்கிமா அப்படின்னு கேட்பான் அந்த ஆள். அது எங்கள் வீட்டுக்கிட்ட வர வழியில் நீங்கள் அடையாறில் இருக்குல்ல, கொடுத்துட்டு வந்துருங்க. எதுக்குமா அப்படின்னா, எங்கள் பாட்டி உட்காந்துருப்பாங்க, எங்கள் மாமியார் உட்காந்துருப்பாங்க, என் பொண்ணு ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து காடை பிரியாணி கேட்கும், இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு குரூப்பே உட்காந்துருப்பாங்க ப்ரொடியூசர் காசு சாப்பிட்றது.
ஓ! அவங்கன்றத தாண்டி அவங்களுக்கு
அவங்கங்கிறத தாண்டி அவங்க கூட இருக்கிற நான் சொன்னேன்ல, டச்சப்பு கொடை பிடிக்கிறவன், மேக்கப் மேனு, மேனேஜரு, காஸ்டியூமரு எல்லாத்தையும் தாண்டி அது தனியாக வந்து ஒரு குரூப்பே வீட்டில் உட்காந்துருப்பாங்க.
அப்படி குடுக்க முடியாதுன்னா ஷூட்டிங் கேன்சல் பண்ணிருவாங்களா சார்?
இல்லை கொடுக்க முடியாதுன்னா இவங்களை வச்சு நீங்கள் நடிக்கணும்ல. இப்போ கொடுக்க முடியாதுன்னா வந்து சந்தோஷமாக சிரித்து நடிக்கணுன்ற ஒரு சீன் இருக்கும். டேரக்டர் சொல்லுவார், மேடம் சிரிங்க அப்படின்னுவார். இவங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, ஆ அப்படின்னுவான். மேடம் கொஞ்சம் நல்லா சிரிங்க மேடம், ஆ அப்படின்னு. அவன் மைண்டில் என்ன ஒன்றா, நான் காடை பிரியாணி கேட்டேன்ல, நீ கொடுக்க மாட்டேன்ட்டே இல்லை, எங்கள் வீட்டில் 10 பேர் பசியோடு இருக்காங்கல்ல, நான் மட்டும் எப்படி நான் உனக்கு நடித்து கொடுப்பேன், நடிச்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் நடிப்பாங்க.
அப்படிலாம் உண்மையாவே பண்ணவங்க நெறைய பேர் இருக்காங்களா சார்?
நிறைய பேர் பண்ணுவாங்க. ஏன் பண்ண மாட்டாங்க? நிறைய பேர் பண்ணுவாங்க. ஒரு நடிகை இருக்காங்க, அதாவது வந்து பானுப்பிரியான்னு ஒரு நடிகை இருக்காங்க. அந்த நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் வந்து கூப்பிட்டு சொல்லுவார். அப்போ அவருக்கு டிமிக்கி கொடுக்கணும். யார்? கார்த்திக்கு. அதாவது வந்து இன்றைக்கி நடிக்க போக முடியாது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால் அவருக்கு லீவ் வேணும். அண்ணா என்ன சொல்லுவார், ப்ரொடியூசர் சொல்லுவார், லீவ் வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அடிக்கடி லீவ் கிட்ட திட்டுவாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுவார், பானுப்பிரியாட்ட கூப்பிட்டு சொல்லுவார், இன்றைக்கி எனக்கு நான் வர முடியாது ஷூட்டிங்க்கு, அதனால் நீனும் வர முடியாதுன்னு சொல்லு. ஏன்னா காம்பினேஷன் எடுக்கணும், ஹீரோ ஹீரோயின் இருந்தால் தான் நடக்க முடியும்.
ம்.
அப்போ நீனும் வர முடியாதுன்னு சொல்லு அப்படின்னா, நானும் வர முடியாதுன்னு சொன்னேன்னா இவர் சொல்லுவார் நான் வர முடியாது அப்படின்னுவார். அப்போ ப்ரொடியூசர் சொல்லுவார், இல்லைம்மா வரலைன்னா சரியாக வராது, நீங்கள் வந்தீங்கன்னா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாட்டை கூப்பிட்டு நீனும் வரலை வந்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிடு அப்படின்னா இந்த அம்மா ஃபோன் பண்ணி நானும் வர முடியாதுன்னு. அப்போ எப்படி எடுப்பீங்க படம்?
அவங்களுக்குள்ள ஒரு காம்போவா செட் பண்ணிருவாங்க.
அவங்களுக்குள்ள ஒரு காம்போ, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, அதாவது வந்து சப்போர்ட் பண்ணுறது.
அதனால புரொடியூசர் தான் பாதிக்கப்படுவாங்க.
ப்ரொடியூசர் தான் மொத்தத்தில் பாதிக்கப்படுவாங்க, வேறு யார் பாதிக்கப்பட, அவங்கள பாதிக்கப்பட போகிறாங்க, அவங்களாம் பாதிக்கப்பட போக மாட்டாங்க.
சரி சரி, இப்படி இருக்கிற ஒரு ஹீரோயின்ஸ் வந்து எந்த இடத்துல சார் சறுக்குறாங்க?
இல்லை, இப்படி இருக்கிற ஹீரோயின்ஸ் முதல்ல சொன்னதை வந்து இன்னும் சொல்ல வேண்டியிருக்கு நிறையா. நீங்கள் ஒரு சர்க்கிளுக்கு டக்குன்னு போயிட்டீங்க. அதாவது வந்து இப்படியெல்லாம் பழக்கப்பட்டு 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 ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா?
சரி சொல்லுங்க சார்.
அதாவது கூட ஒரு 100 பேர் இருப்பாங்க, யூனிட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்களாம் வருவாங்க, மேடம் மேடம் காரை போய் இறங்குனீங்கன்னா மேடம் வந்துட்டாங்க, மேடம் வந்துட்டாங்க, மேடம் வந்துட்டாங்கன்னு. என்ன மேடம்னு யாருக்குமே தெரியாது. சினிமா போதை, அது அப்படி தான் சொல்லணும். அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எந்த நடிகையாக இருந்தாலும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் பீக்கில் இருப்பாங்க. அப்புறம் அந்த மார்க்கெட் போயிடும். போனோன்னே அவங்களால வீட்டில் உட்கார முடியாது. வீட்டில் உட்காருவாங்க, டிவி பார்ப்பாங்க, இப்படி ரிமோட்டை போட்டு அமுக்கி அமுக்கி பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு அதாவது வந்து அவங்க அம்மாட்ட கூப்பிடுவாங்க. அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, ஏன் ஏம்மா நீ அந்த படத்தில் இப்படி நடிச்சிருந்தா உனக்கு காசு கிடச்சிருக்கும், ஓடி இருக்கும், மார்க்கெட் இருக்கும். அந்த படத்தில் இப்படி இவங்க சொல்லுவாங்க, எல்லா படத்துலையும் எல்லாம் தான் நடிச்சு பண்ணேன், எல்லாம் தான் டைலாக்லாம் தான் பேசினேன், ஆனால் மார்க்கெட் எல்லாம் போச்சு, என்ன பண்ணுறது, இப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஃபோன் வரும், அம்மா அப்படின்வாங்க, ஹலோ அப்படின்வாங்க. இந்த யார் நடிகையோட அம்மா. அடுத்தனா மேடம் உங்களுடைய டாட்டர் வந்து ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்களே பல படங்கள்லாம். ஆமாம் ஆமாம், இப்போ வந்து ஒரு வில்லி கேரக்டருக்கு பண்ணுவாங்களா அப்படின்னா, என் டாட்டர் வில்லியெல்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் இருந்தாலும் கதை வந்து சொல்லுங்கள் அப்படின்வாங்க. புரியுதா உங்களுக்கு? நான் யோசிக்கிறேன் அப்படின்வாங்க. அப்படின்னு ஆமாம் ஆமாம்.
அவங்களுடைய தரம் இழக்கல அப்படின்னு.
அது உடனே அவன் வந்து கதை வந்து சொல்கிறதுக்கு டேரக்டர் போனான்னு வச்சுக்கோங்க. உடனே அங்கே சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் இதெல்லாம் பண்ணுறதில்ல, நாங்கள் வந்து வேண்டாம் சினிமான்னு ஒதுங்கிட்டோம், இப்போ நீங்கள் வந்து பண்ணிட்டு தான் ஆகணுமா அப்படின்னா, இல்லை அவங்க பண்ணால் நல்லாயிருக்கும் மேடம் அப்படின்னு அந்த டேரக்டர் சொல்லுவார். இல்லை கொஞ்சம் நான் ஒரு திங்க் பண்ண அந்த கேரக்டர் இவங்க பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படியா, என்னம்மா பண்ணுறியா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்பாங்க. நீங்கள் சொன்னால் ஓகே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி நாங்கள் வந்து படத்துக்கு 5 லட்சம் வாங்கிட்டு இருக்கேன், இப்போ வில்லினால 10 லட்சம் அப்படின்வாங்க. புரியுதா உங்களுக்கு? டக்குன்னு 10 லட்சத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இவங்க நடித்தா நல்லாயிருக்கும்னு அந்த டேரக்டர் ஃபீல் பண்ணியிருப்பார். ஓகேம்மா 10 லட்சம் நம்ம தந்துடலாமா அப்படின்னா, அடரா பரவாயில்லையே, அப்போ வில்லி கேரக்டருக்கு 10 லட்சம் கொடுக்குறான்னா வில்லி வில்லியாக நடிப்போம் அப்படின்னு சொல்லி வில்லி வில்லியாக நடிச்சிருவாங்க. நிறையா பார்த்துருப்பீங்க நடிகைகள்லாம். அந்த காலத்தில் வந்து சிவப்பு ரோஜாக்களில் பார்த்தீங்களா, ஒரு நடிகை பேர் வேண்டாம், கமலஹாசனோட ஜோடி போட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த நடிகை இப்போ நிறையா டிவி சீரியலில் வில்லியாக நடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா டிவி சீரியலும் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த நடிகை தான் வந்து டிவி சீரியல் இருப்பாங்க, நல்ல வடிவமாக இருப்பாங்க. என்ன புரியலையா? வேணாம் விட்டுருங்க அதோட.
புரிஞ்சிச்சு சார்.
புரியுதா? இந்த மாதிரி வந்து அவங்களால வந்து சும்மா இருக்க முடியாது. கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட ஜோடி போட்டு அப்படி அப்படி ஆடிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வடிவேலுவோட டூயட் படம் வந்துட்டாங்க. ஒரு படத்தில் வடிவேலுவோட ஹீரோயினாக நடித்தாங்க சதா.
அவங்க பீக்ல இருக்கிறப்ப.
யார் சொன்னா பீக்கில் பிறகுன்னு? பீக்கில் இருக்கும்போது வடிவேலோட நடிப்பாங்களா யாராவது? பீக்கில் இருக்கும்போது யாராவது போய் வடிவேல் நடிப்பாங்க? எங்கள் ரஜினிகாந்தோட, கமலஹாசனோட, விக்ரமோட, சிம்பு தனுஷோட நடிச்சிட்டு இருக்கிற ஒரு நடிகை போய் வடிவேலோட ஜோடி போட்டு நடிப்பாங்களா பீக்கில் இருக்கும்போது?
ஆனா என்ன,
மார்க்கெட் வந்துருச்சுங்க கீழே. இப்போ வந்து ஏதோ ஒரு பாட்டு பாடும்போது அது பாட்டுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க, அம்மா அவங்களுக்கு வந்து 1 crore மாதம் சம்பளம் அப்படின்பாங்க. படத்துக்கே அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க.
ஆனா பாடலுக்கு
அவங்க படத்துக்கே 10 லட்சம் தான் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஓகே வடிவேலு வா, ஓகே நான் ரெடி அப்படின்னு வந்துடுவாங்க. வாஜி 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஜினியோட டூயட் பாடிட்டு சேயா வந்து வடிவேலோட நடிக்கலையா? நடிக்கலையா? என்ன யோசிக்கிறீங்க?
ஆனா
நடிச்சிருக்காங்க.
ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிறைய
என்னாச்சு அதுக்கப்புறம்? என்ன நிறைய வாய்ப்புகள் என்ன வந்துச்சு? என்ன அதுக்கப்புறம் மறுபடியும் டூயட் பாடினாங்களா ரஜினியோட?
வாய்ப்புகள் வரலன்னு சொன்ன மாதிரி தான். இல்லையே சார், அந்த படத்துல தான் பண்ணாங்க.
மார்க்கெட்டு போச்சுங்க. மார்க்கெட் போடணும்னு டக்குன்னு நடிக்க வந்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ தமன்னாக்கு மார்க்கெட் போச்சு. ஏதோ காவாலா கவாலான்னு ஒரு பாட்டில் ஆடினாங்க.
ஜெயிலர்
அந்த பாட்டு கிளிக் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து தமன்னாவை யாரும் ஹீரோயினெல்லாம் போட்டு இப்போ படம் எடுக்கிறது இல்லை. அந்த மாதிரி நிறைய பாடல்கள் நடிக்கிறது, பாடுறது, போகிறது, ப்ரைவேட் ஃபங்க்ஷன்ஸில் அந்த பாடத்தை ஆடுறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி காசு கல்லா கட்டுறாங்களே. இந்த சமந்தா இருக்காங்களே, அவங்க பார்த்து பார்த்தீங்கன்னா ஊ சொல்ல வரியா ஊ சொல்ல வரி பாட்டெலாம் ஆடினாங்க, பார்த்தீங்கன்னா உலக ஃபேமஸ் ஆகிட்டாங்க. புரியுது உங்களுக்கு? அதுக்கப்புறம் ஹீரோயினாக நடிக்கிறாங்கன்னா இப்போ எதுவும் ஹீரோயினாக நடிக்கிறாங்களான்னு தெரில. ஆனால் அந்தம்மா பரவாயில்ல சொல்லலாம், ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்கன்னு. இந்த மாதிரி மார்க்கெட்டு போச்சுன்னா அந்த மார்க்கெட்டை வந்து அவங்களால வந்து, அதாவது நான் சொன்னேன்ல, இந்த சினிமா வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அவங்களால விட்டு கொடுக்க முடியாது. அதுக்குள்ளே அந்த போதைக்குள்ளே அடிமையாகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ முதல்ல என்ன பண்ணுவாங்க, அக்கா கேரக்டரில் நடிப்பாங்க. அக்காவாக நடிக்கிறீங்களா? நடிக்கிறேன்வாங்க. அப்புறம் வந்து அண்ணியா நடிக்கிறீங்களா? நடிக்கிறேன்வாங்க. அப்புறம் அம்மாவாக கூப்பிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்கும் நடிப்பாங்க. அம்மா கூப்பிட்டதுக்கு அப்புறம் மாமியாராக கூப்பிடுவாங்க, அதுக்கும் நடிப்பாங்க. அப்புறம் கடைசியாக வந்து பாட்டியாக கூப்பிடுவாங்க, பாட்டியாகவும் நடிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி அந்த சத்தமெல்லாம் கேட்கணும். எப்பா லைட்டை பார்த்து தூக்குப்பா, ஐயோ கீழே போட்டு போகிறப்பா, ப்ரொடக்ஷன் என்ன சாப்பாடு வந்துருச்சா, இந்த குரல்லாம் உங்களுக்கு காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ப்ரொடக்ஷன் சாப்பாடு வந்துருச்சா, என்னப்பா 12:30 மணி ஆச்சு, பிரேக் விட போகிறாங்க, இல்லை டேரக்டர் வித்தவுட் பிரேக் போகிறாரா இல்லை வித் பிரேக் போகிறாரா, என்ன நடக்குது அங்கே, அவர் வந்து அந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா வரலையா, கார் அனுப்ப சொன்னேன் அவங்களுக்கு, அவங்க போயிச்சா இல்லையா காரு, இந்த குரல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அவங்க தனியாக ரூமில் உட்காந்தும்போது இதே மாதிரி குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். எப்பா சாப்பாடு லைட்டு பேனு அது இது அப்படின்போது அவங்க டென்ஷன் ஆயிரும், பைத்தியம் முடிச்சிடும், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணி என்ன வேடம் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடிக்க வந்துடுவாங்க. மறுபடியும் நடிக்க வந்து அவர் பாட்டி வேடம் நடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி வேடத்தினுடைய காஸ்டியூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகை இருக்காங்க, அவங்க வந்து சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க, அவங்க பேர் வேண்டாம். அவங்க நிறைய விசு படத்துல எல்லாம் நடிப்பாங்க. அதாவது வந்து அழுது சென்டிமெண்ட்டாக நடிக்கிறதுனா அந்த நடிகை தான் சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? நம்ம இந்த அடிக்கடி வந்து ஒரு ஒரு ஃப்ரூட் சாப்பிடுவோமே, ஆரஞ்சு கலரில் இருக்குமே, ஓகேவா?
அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு சார்.
அந்த அம்மா, அந்த ஃப்ரூட் பேரில் இருக்கிற ஒரு அம்மா, அவங்க பார்த்தீங்கன்னா பாட்டி வேடமாக வந்து நடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த காஸ்டியூம் ஒன்று களைச்சி போடுறாங்கல்ல, அது வெள்ளை விக்கு, அதுக்கப்புறம் ஒரு நூல் புடவை, கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறு, அதில் தாலி கூட கிடையாது, அந்த தாலியும் வந்து மஞ்சள் தான் தொங்கும், கையில் ஒரு ப்ளூ வளையல் ஒன்றே ஒன்று தேஞ்சது, ஒரு ஒரு தேஞ்சு போன ஒரு மோதிரம் அப்படி போட்டிருப்பாங்க. அவங்க வந்து இப்படி பண்ணலாமா, ஐயோ இப்படி செய்யலாமா, ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை அப்படின்னு கட் கட் ஓகேம்மா அப்படின்னோடனே ஹாய் பாய் அப்படின்வாங்க. அப்படி நடிக்கும்போது அப்படி நடிப்பாங்க. சொன்ன உடனே அந்த ப்ரொடக்ஷன் ஆமாம் ஆமாம் மேடம் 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 சார் போடே அப்படின்வாங்க. டக்குன்னு கால் மேலே காலை தூக்கி போடுவாங்க. எங்கே கொண்டா அப்படின்வாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் டீட்டெயிலிங்காக நம்ம பேச வேணாம். புரியுதா உங்களுக்கு? அவங்களோட பிஹேவியரே வேறு மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அம்மா ஷார்ட் ரெடிமா அப்படின்னோடனே டக்குன்னு காலை வந்து கீழே இறக்குவாங்க. ரெடியா அப்படின்வாங்க. அங்கே கேமரா முன்னாடி வர வரைக்கும் ஒரு மாதிரி பேசிகிட்டே வருவாங்க. அது என்ன நான் பேமெண்ட் கேட்டேன் என்ன கொடுக்கல ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட, நாளையிலேருந்து நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் கொடுக்கலன்னா, நான் கேட்ட அமௌண்ட் கொடுக்கலன்னா நான் நடிக்க வர மாட்டேன் பார்த்துக்குங்க, அதெல்லாம் சரியாக வராது, ப்ரொடியூசர் சொல்லுங்கள் அப்படின்னு பேசிட்டே வருவாங்க. டேரக்டர் சொல்லுவார், அம்மா ரெடிமா அப்படின்னு, என்ன பேசணும் அப்படின்வாங்க. அம்மா கண்ணீர் விட்டு அழுகும் அப்படின்வாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க. கண்ணு கிளிசரின் கூட போட மாட்டாங்க, அப்படியே நேச்சுரலாக தண்ணி பட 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 படன்னு கொட்டும். நம்ம சேலை முந்தானையெல்லாம் நினைஞ்சிரும், அந்த அளவுக்கு நடிப்பாங்க. நடித்து முடிச்சுட்டு கட்மா ஷார்ட் ஓகேமா அப்படின்னோடனே மறுபடியும் பாய் அப்படின்வாங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும் சினிமாவில். சினிமா அப்படிங்கிறது வந்து நிறைய வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுது சினிமாவை பற்றி அப்படின்னா, இது வந்து பல விஷயங்கள் தெரியறதில்ல. ஆனால் சினிமாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மார்க்கெட் இழந்த நடிகைகள் இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, இந்த சங்கீதா, இப்போ வந்து சின்ன தளபதி, அதாவது அவரே முதல்ல இளைய தளபதி, இப்போ தளபதியாக மாறிட்டார். யார்? நம்ம தளபதி. இப்போ தளபதின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். முதல்ல என்ன இளைய தளபதி. அப்போ பாடெல்லாம் பாடுவார், தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை போரட்டா நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தாரட்டா அப்படின்னு பாடிட்டே ஆடிட்டே இருக்கும்போது இந்த பாடலை பாடியது உங்கள் இளைய தளபதி விஜய் அப்படின்னு போடுவாங்க.
தொட்டுக்கொள்ள கிசுதாரட்டா உங்கள் இளைய தளபதி விஜய்.
இப்போ வந்து இளைய தளபதி பட்டத்தை தூக்கி போட்டு தளபதியின் பட்டத்தை வச்சுக்கிட்டாரு. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் நிறைய நடக்குமா சினிமாவில்.
அடுத்து இன்னும் ஃபுல்லா
அவரோட நடித்தவர் இப்போ சின்ன தளபதியோட நடிக்க வந்துட்டாங்க. அந்த சின்ன தளபதி அவர் வந்து எத்தனை படம் நடித்தார், என்ன படம் நடித்தார், அவருக்கு எதுக்கு சின்ன தளபதி பட்டம்? தளபதினா என்னன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு? அதாவது ஒரு போர் வந்து நடத்தி கொண்டு போகிறவன் ஒரு வீரன். தளபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போரையே நடத்தி கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணிட்டு வரவன் ஒரு வீரன், படைத்தலைவன், அவன் தான் தளபதி. இந்த தளபதிங்கிற பேரை வந்து யார் யார் வச்சுக்கிறதுனே இல்லையா? சரி, விஜயாவது பரவாயில்ல, 35 வருஷம் இருந்துட்டார், ஒரு அரசியலுக்கு வந்துட்டார், ஒரு பெரிய மார்க்கெட்டில் உள்ள நடிகர், ஒரு 275 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், தப்பு இல்லை. இவர் பரத்துக்கெலாம் எதுக்கு சின்ன தளபதி? யார் அந்த பட்டத்தை அவர் கொடுத்தா? விஷால் வந்து புரட்சி தளபதி இல்லை?
ஆமா,
இப்போ ஏகப்பட்ட தளபதி. இந்த தளபதிங்கிறத வந்து கேவலப்படுத்திட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. வேற ஒன்றும் நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா. இப்போ இந்த மார்க்கெட் நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. 1-2 பேர் வந்து வேண்டாம் சினிமா வாழ்க்கைன்னு ஒதுங்கிடுவாங்க. அப்படி ஒதுங்கினவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நதியா மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கேரக்டர் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா பண்ணுவாங்க. இப்போ சன் ஆஃப் மகாலட்சுமின்னு ஒரு படத்தில் நடித்தாங்க, அது அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நடித்தாங்க. இப்போ நதியாவை போய் நீங்கள் பாட்டியாக நடிக்கிறீங்க அப்படின்னா அவங்க நடிக்க மாட்டாங்க.
இப்போ ரீ ரிலீஸ்
இது அவங்களுக்கு அதனால். இப்போ வந்து பத்மினின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அவங்க வந்து பயங்கரமான பாப்புலர், சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் பல பேரோட நடித்த ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு நாட்டிய பேரொளி. அவங்க வந்து பூவே பூச்சூடவான்னு ஒரு படத்தில் வந்து பாட்டியாக நடித்தாங்க. ஆனால் அவங்க பாட்டியாக நடித்ததில் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அந்த ஏஜ் அடைஞ்சிட்டாங்க. அருமையான ஒரு கேரக்டர், ஒரு நல்ல நடிகை பத்மினி. அந்த கேரக்டர் பத்மினியை தவிர யாராலையும் நடிச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அந்த கேரக்டர் அவங்க ஏற்றுட்டு நடித்தாங்க. புரியுது அவங்களுக்கு? அதனால தப்பு இல்லை. ஆனால் வந்து பல நடிகர்கள், பல நடிகைகள், நடிகர்களையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். புரியுது அவங்களுக்கு? மார்க்கெட் போச்சுன்னா உடனே இறங்கி வந்துடுவாங்க. ஒரு சீனில் வரீங்கன்னா கூட நாளைக்கு வந்து நிற்பாங்க. அம்மா நீங்கள் வந்து குரூப்பில் நிற்கிறீங்கன்னா கூட வந்து நிற்பாங்க.
ரம்யா கிருஷ்ணன் ஆட் பண்ண முடியுமா? நீலாம்பரி அளவுக்கு
இல்லை, ரம்யா கிருஷ்ணன்லாமா ஒரு வெர்சடைல் ஆர்டிஸ்ட்டு. புரியுது உங்களுக்கு? அவங்க ஆரம்ப காலத்தில் நிறைய படங்கள்லாம் ஆச்சு, இளமையாக இருக்கும்போது நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல கதாபாத்திரங்க. நடிகைகள் வந்து நம்ம வந்து ஒரு காலத்தில் மார்க்கெட் இருந்த நடிகைகள் வந்து நம்ம படங்கள் நடிக்கவே கூடாதுன்னு நம்ம சொல்லவில்லை. இப்போ ரேவதி நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ ராதிகா நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ வந்து அம்பிகா நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் நிறையா நடிகைகள் நம்ம சொல்லிட்டு போகலாம். அப்படிதான் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம நல்ல கேரக்டர். இப்போ ராதிகா என்ன மாதிரி கேரக்டர் நடிக்கிறாங்க? இப்போ வந்து பல வருடங்கள் வந்து சினிமாவில் ஆளுமை கொண்ட ஒரு நடிகையாக இருந்தாலும் சித்தின்னு ஒரு கதாபாத்திரத்தில் வந்து எவ்வளோ வந்து பேசப்படுற ஒரு சீரியலாக இருந்துச்சு. அந்த மாதிரி நடிக்கலாம், தப்பு இல்லை. அதாவது வந்து நான் வந்து கூட்டத்தில் ஒருத்தலாக நிற்பேன். பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினிகாந்த் படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட் இழந்த ஆர்டிஸ்ட்டும் சுற்றி நிற்க வச்சுப்பாங்க. இந்த பக்கம் ஜென்ஸ் ஒரு 5 பேர் நிற்பாங்க, இந்த பக்கம் லேடிஸ் ஒரு 5 பேர் நிற்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க்கெட் இழந்தவங்களா இருப்பாங்க. இந்த சித்தாரான்னு ஒரு நடிகையெல்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து குரூப்பில் நிற்பாங்க. இந்த பக்கம் அப்பாஸ்னு ஒரு நடிகர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் ஒரு குரூப்பில் நிற்பார். இந்த மாதிரி நடிக்கிறது தான் வேணாங்கிற நான். அது அவங்களுடைய டிசிஷனை நடிக்கலாமா வேணாங்கிறத எல்லாமே வந்து வேறு. சில பேர் மார்க்கெட் இல்லைங்கிறதுக்காண்டி வந்து நடிக்க வருவாங்க, அது தப்பு கிடையாது. சில பேர் வந்து இந்த சினிமாவிலேயே நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த போதைக்கு அடிமையாகி வந்து நடிக்க வருவாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சவுண்டு, லைட்டு, இந்த இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேமரா ஆன் ஆகணும், ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் கீக்ஷன் கட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், லைட்ஸ் ஆன் கேமரா ஆன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறதும் அவங்க காதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் அதை ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.
அதனால தான் அது இல்லைன்றப்போ அவங்க நிறைய பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க.
அதான் அந்த சினிமாவில் இருக்கிற அந்த வந்து என்ஜாய்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சுகம். அதாவது வந்து சுகம் என்றது நான் எதை சொல்கிறேன்னா, ஒரு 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 10 பேர் வருவாங்க, மேடம் மேடம்னுவாங்க, அது சார் சார்னுவாங்க. இந்த போதைக்கு அடிமையாகிறது அந்த அது அது வேணும் அவங்களுக்கு.
அந்த ஒரு மதிப்பு, கௌரவம். சீரியஸாக நீங்கள் பேசும்போது ஒரு படத்தையே முழுசாக பார்த்த மாதிரி ஒரு இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்கள் கூட இருந்து பொறுமையாக பதில் அளிச்சதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.